வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஸ்டாலினின் கால்களை தேடும் துரோகி, விபத்தில் நான் சாகவில்லை என வைகோவுக்கு வருத்தம்! Nanjil Sampath பகீர் பேட்டி திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தமிழ்நாட்டு அரசியலில் பாமகவில் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் இடையே மோதல் ஏற்பட்டு வரும் நிலையில் மதிமுகவிலும் உட்கட்சி பூசல் பூதாகரமாக வெடித்துள்ளது. தனது வலதுகரமாக விளங்கிய மல்லை சத்யாவை Vaiko துரோகி என குறிப்பிட்டார். இதற்கு பதிலாக தன்னை விஷம் கொடுத்து கொன்றிருக்கலாம் என மல்லை சத்யா வேதனையுடன் தெரிவித்தார். மல்லை சத்யா மற்றும் Duraivaiko இடையே கருத்து வேறுபாடுகள் காரணமாக இந்த உட்கட்சி பூசல் எழுந்துள்ளது. துரை வைகோவின் ஆதரவாளர்கள் மல்லை சத்யாவுக்கு எதிராக செயல்பட்டதாகவும், கட்சி நிகழ்ச்சிகளில் அவரது பெயரை பயன்படுத்தக்கூடாது என்றும் கட்டுப்பாடுகள் விதித்ததாகவும் கூறப்பட்டது. அதன் பிறகு தான் இந்த மோதல் வெளிப்படையாக வெடித்துள்ளது. இந்த நிலையில் ஒரு யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் மதிமுக முன்னாள் கொள்கை பரப்பு செயலாளர் Nanjil Sampath Vaiko தான் கட்சியில் உள்ள அனைவருக்கும் துரோகம் செய்கிறார் என பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக பேசிய Nanjil Sampath, நான் கல்லூரி மாணவ மாணவனாக இருந்த போதே வைகோவால் ஈர்க்கப்பட்டு மதிமுகவில் இணைந்தேன். சுமார் பத்தொன்பது ஆண்டுகளில் அதில் இருந்த நான் பின்பு விலகி விட்டேன். வைகோவுக்கு யாரும் துரோகம் செய்யவில்லை. யாரும் கட்சியை விட்டு வெளியே செல்லவும் இல்லை. அவராகவே தான் கட்சியை விட்டு நான் உட்பட மூத்த தலைவர்கள் விரட்டியடித்தார். வைகோவுடன் யாரும் பிரச்னை செய்தது இல்லை. நான் வைகோவுடன் தொலைபேசியில் பேசும் பொழுது கூட எழுந்து நிற்கும் அளவுக்கு மரியாதை வைத்திருக்கிறேன். எதையும் அவரிடம் எதிர்பார்ப்பதில்லை. கட்சிக்காக கடுமையாக உழைத்தேன். சாலை விபத்தில் காயம் அடைந்து மறுநாளே கையில் கட்டு போட்டு மதிமுக முன்னெடுத்த போராட்டத்தில் கலந்து கொண்டவன் நான். எல்லாவற்றிலும் நான் முன்னிலையில் இருந்ததாக கருதி Vaiko என்னை ஓரங்கட்டினார் என்றார். தொடர்ந்து மதிமுகவின் இப்பொழுதைய நிலைமை குறித்து பேசிய Nanjil Sampath, இப்பொழுது மதிமுக என்ற கட்சி இல்லை. மதிமுகவில் இருக்கும் நான்கு எம். எல். ஏ.க்களும் திமுக எம். எல். ஏ.க்கள் தான். துரை வைகோவால் திருச்சியில் ஒரு கவுன்சிலராக நின்று ஜெயிக்க முடியுமா? கே. என். நேருவால் தான் துரோ துரோ Vaiko திருச்சியில் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றார். இப்படி ஜெயிக்க வைத்த திமுகவையே Duraivaiko மதிப்பது கிடையாது. கழுத்தை தேய்த்து கட்டெறும்பு ஆன கதையாகத்தான் மதிமுக உள்ளது என்றும் தெரிவித்தார். மேலும் மல்லை சத்யா Vaiko மோதல் குறித்து பேசிய Nanjil Sampath, இந்த விவகாரத்துக்கு பிறகு மல்லை சத்யாவை நான் தொடர்பு கொள்ளவில்லை.
ம. தி. மு. க. என்ற கட்சி ஒரு அழிவு சக்தி. தொண்டர்கள் எதிர்த்தபோதும் துரை வைகோவை கட்சிக்குள் கொண்டு வந்து பதவி கொடுத்தவர் Vaiko. அடுத்தவர் இருப்பை ஒத்துக் கொள்ளாத சர்வாதிகாரி தான் அண்ணன் Vaiko. இரண்டு மினி பஸ் அளவுக்கு தான் ம. தி. மு. க. என்ற கட்சியே உள்ளது என்றும் கூறினார். மேலும் வைகோவுக்கும் தனக்கும் உள்ள உறவு குறித்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட Nanjil Sampath, வைகோவுக்கும் எனக்கும் பெரிய நெருக்கம் எல்லாம் கிடையாது. பத்தொன்பது ஆண்டுகளில் அவர் என்னிடம் நான்கு முறை மட்டுமே பேசியுள்ளார். Vaiko தி. மு. க. கூட்டணியை விட்டு வெளியேறி விடக்கூடாது என்பதில் ஸ்டாலின் உறுதியாக உள்ளார். ம. தி. மு. க.வில் இருக்கும் அனைவரும் தி. மு. க.வில் ஐக்கியம் தயாராகி ஐக்கியமாக தயாராகிவிட்டனர் என்றனர். தொடர்ந்து பேசிய Nanjil Sampath, கருணாநிதி முது முதுகு அறுவை சிகிச்சை செய்த போது கண்ணப்பன் அவரை நேரில் சென்று பார்த்தார். அதற்கு அதற்கு Vaiko கடும் கோபப்பட்டார். இப்பொழுது Vaiko என்ன செய்கிறார்? ஸ்டாலினின் கால் கிடைக்காதா என்று தேடிக் கொண்டிருக்கிறார். Vaiko விட்டு வெளியே வந்தவர்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறார்கள் என்றும் கூறினார். மேலும் malaisathya Vaiko துரோகி என்று பேசியதும் மிகவும் தவறு. நெருப்புடன் கூட படுக்கலாம், ஆனால் வைகோவுடன் இருக்க முடியாது. கட்சிக்காக பணம் கொடுத்தவர்கள், படு பாடுபட்டவர்கள் எல்லாம் Vaiko துரோகி எறிந்து தூக்கி எறிந்து வருகிறார். அரியலூரில் உள்ள ஒரு திருமண விழாவில் தலைமை ஏற்று நடத்த நான் காரில் சென்றேன் சென்றார். விருதுநகரில் தாண்டி கார் சென்றபோது விபத்துக்குள்ளானது. நல்ல வேளையாக டிரைவருக்கும் எனக்கும் எதுவும் ஆகவில்லை. டிரைவர் கார் வேறு கார் எடுக்க சென்றபோது நான் சாலையோரம் தனியாக நின்றேன். அப்போது அந்த வழியாக வந்த Vaiko என்னை என்னை தனது வாகனத்தில் கூட ஏற்றாமல் அப்படியே தனியே விட்டு விட்டு சென்றார். விபத்தில் நான் சாகவில்லை என்று வைகோவுக்கு கவலை. இதை நினைத்து நான் பல நாட்களாக நான் அழுதேன். ஒரு தலைவனாக இல்லாமல் மனிதனாக இருந்தால் கூட அவர் என்னை வாகனத்தில் ஏற்றியிருப்பார் என்று கண்ணீர் மல்க தெரிவித்தார் Nanjil Sampath. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.